கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 31ஆம் அதிகாரம் 29ஆம் வசனம். உங்களுக்கு பொல்லாப்புச்செய்ய எனக்கு வல்லமை உண்டு, ஆகிலும் உங்கள் தகப்பனுடைய தேவன் நீ யாக்கோபோடே நன்மையே அன்றி தீமை ஒன்றும் பேசாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு என்று நேற்று இராத்திரி என்னோடே சொன்னார். இந்த வசனத்தை பார்ப்போம்னா, லாபான் வந்து ஆபிரகாம் யாக்கோபுக்கு விரோதமாக வரும்போது அது முதல் நாள் இரவில் கர்த்தரால் ஒரு வார்னிங் பெறார். நீ அவர்கிட்ட போய் யாக்கோபிட்ட போய் பார்த்து பேசணும், எதுவுமே கரெக்டாக பேசணும், அவரை வந்து இது காயப்படுத்தக்கூடாது, வார்னிங் கொடுக்குறாரு. ஸோ அது மறுநாள் பார்த்திங்கன்னா எவ்வளோ கோபத்தோடு இருந்த லாபான் யாக்கோபை பார்த்தோன்னே அப்படி சரண்டர் ஆகி காமனாக நார்மலாக பேசிட்டு போயிட்டான். நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நமக்கு விரோதமாக எந்த சூழ்நிலைகள் இருக்கலாம், எந்த நபர்களாக இருக்கலாம், மனிதர்களாக இருக்கலாம், எதுவாக இருந்துக்கலாம், நம்ம உண்மையாக தேவன்கிட்ட போனால் நம்மளை குறித்த பயமும் திகிலும் அந்த ஜனங்களுக்கு வரும். அது யாராக இருந்தாலும் சரி, ஒரு பிரதமராக இருந்தாலும் சரி, தேசத்தின் ராஜாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீ உண்மையான கர்த்தருக்குள்ளே இருப்பியானா உனக்கு முன்பாக எல்லாருமே உன்னோட தயவு நாடி வருவாங்க. வேதத்தின்படி வேதத்தில் தான் நடந்துச்சு. யாக்கோபுக்கு விரோதமாக வாரான், நிறைய ஒரு நிறைய பெரிய ஒரு படையோடு வாரான். ஆனால் நம்ம ஒரு வார்னிங் கொடுக்காரு, நீ அவங்க கூட நீ நன்மையே பேசணும், அவங்க கூட எந்த வேறம் பண்ண கூடாது. ஓகே ஆண்டவரே சொல்லிட்டு அப்படி சரண்டர் ஆகி யாக்கோபுட்ட நன்மையே பேசுகிறான். அவர் பேசலைன்னா அவன் யாக்கோபை மேற்கொண்டிருப்பான். ஸோ யாக்கோபை குறித்த பயமும் திகிலும் அவனுக்கு வந்துச்சு, லாபானுக்கு வந்துச்சு. ஸோ அவன் நான் நன்மையை பேசிட்டு அவன் ஒதுங்கி போயிட்டான். நம்மளும் நம்மளோட வாழ்க்கையில் கர்த்தரை பற்றி கொள்வோம். உங்களுக்கு முன்பாக எந்த காரியமாக இருக்கட்டும், எந்த சூழ்நிலையாக இருக்கட்டும், எந்த வியாதியோ தரித்திரமோ நபர்களோ உலக மனிதர்களோ எந்த சக்திகளோ யாராக இருந்தாலும் எல்லாருக்கும் உங்களை குறித்து பயமும் திகிலும் வர கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமேன்.